பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள்.
என்ன யாழினி, ஒரு பாட்டுமே கேட்க மாட்டுக்கு? ரேடியோ பெட்டி வம்பா போச்சோ?
இல்லப்பா, நல்லா தானே பாடிட்டு இருந்துச்சு. அன்னைக்கு அன்பு பாட்டு போட்டானே, நல்லா தான் பாடிட்டு இருந்துச்சு. நல்லா திருக்கி பாருங்க.
எதுக்கு அவன் ஏன் ரேடியோ பெட்டி எல்லாம் எடுக்கான்? அவன் தான் எடுத்து ஏதோ திருக்கி வம்பாக்கி போட்டான் போல. ரெண்டு பாட்டு பழைய பாட்டு கேட்பேன், அதுக்கு வழி இல்ல. அதை ஏன் திருக்குதான்? அவன் ஏதோ போன் வச்சிருக்கானே, போன்ல தான் தட்டினா எல்லாம் வந்துருமே. ஏன் ரேடியோ பெட்டி எனக்கு தூக்குதான்? நீ சொல்லப்படாதா என்கிட்ட? அன்னைக்கு ரெண்டு வஞ்சிருப்பேன் நல்ல.
இல்லப்பா, ரெண்டு பாட்டு தான் அன்னைக்கு கேட்டான். அப்புறம் ஒரே பழைய பாட்டா ஓடுதுன்னு அணைச்சி போட்டுட்டானே. வேற ஒன்றும் செய்யலையே. இப்போ அன்பு வருவாம்ல, கேளுங்க.
ஆமா, பெரிய ரேடியோ பெட்டி, பாட்டு கேட்காம இவர் தூங்க மாட்டாரு. அங்கே அணைச்சி வையும். பெரிய ரேடியோ பாட்டு கேட்காரு. அவன் என்ன செஞ்சிட போறான்? அவன்கிட்ட தான் போன் இருக்கே, எல்லாம் போனில் பார்க்க போறான், பாட்டு கேட்க போறான். இந்த ஓட்டை பெட்டி ஏன் எடுக்க போறான்?
இந்த உனக்கு அது ஓட்டப்பெட்டியா இருந்துட்டு போட்டு, எனக்கு இதுதான் பெட்டி, பாட்டு கேட்கக்கூடிய பெட்டி. நான் அதை சம்பாதிச்சு வாங்கின பெட்டி. இதை எப்படி எல்லாம் அவன் கை வைக்கலாம்? உன் மகனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வரியோ? என்ன செஞ்சான்னு தெரியலையே, பாட்டு வர மாட்டேக்கி. அந்த அண்ணிட்ட தான் கொண்டு கொடுத்து சரி பண்ணணும் போல.
இவட்ட வேற சத்தம் போட்டா ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடுவாரே. சரி, பையவே பேசுவோம். என்னங்க, உங்களுக்கு சாப்பாடு வைக்கட்டுமா? சாப்பாட்டுக்கு அப்புறம் நானும் யாழினியும் நாகர்கோயிலுக்கு போகிறோம்.
என்னது, நாகர்கோயிலுக்கா? அங்க எதுக்கு இப்ப போற?
இல்லைங்க, அன்னைக்கு சொன்னால என் தங்கச்சி இன்னைக்கு பிறந்த நாளுன்னு கூப்பிடுவேன் எல்லாரும் வாங்கன்னு. அதான் நாளைக்கு பிறந்த நாள். நாளைக்குன்னா நாளைக்கு நம்ம போக முடியாதுல்ல, நாளைக்கு கிளம்பி போகிறதுக்குள்ள மத்தியானம் ஆயிரும். அதான் நானும் யாழினியும் போயிட்டு வரலான்னு இருக்கோங்க. நீங்களும் வாரீங்களா?
அவ என்ன சின்ன பிள்ளையா? பிறந்தநாள் கழிச்சிட்டு இருக்காக. பணம்லாம் என்ன ரொம்ப ரொம்ப கிடக்கோ வீட்டுல? அதெல்லாம் ஒண்ணும் நீங்க போக வேண்டாம், பேசாம இருங்க. இன்னொரு நாள் போய் பாத்துக்கிட்டது.
போயிட்டு வரேங்க. அவ மெனக்கெட்டு ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கா, உங்களையும் கூப்பிட்டா. நீங்கள் தான் வரமாட்டீங்களே, அதான் நான் உங்களை கூப்பிடல. எனக்கு தெரியும் நீங்கள் வரமாட்டீங்கன்னு. நாங்கள் போயிட்டு வாரோம். நீங்கள் ஆடு மாடு கோழியெல்லாம் பார்த்துக்கிடுங்க இன்னைக்கு ஒரு பொழுதும். நாளை இந்த நேரத்துக்கு நாங்கள் வந்துடுவோம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தாயி, பேசாம வீட்டுல கிடங்க. என்ன பஸ்ஸுக்கு இப்ப துட்டு கொடுக்கணுமோ? துட்டு நிறைய வச்சிருக்கீங்களோ? பேசாம இருங்க.
அப்பா போயிட்டு வரேன்ப்பா. நான் சித்தி வீட்டுக்கு போயே ரொம்ப நாள் ஆச்சு. நான் சின்ன பிள்ளையில போனது, போகவே இல்லை. அதான் பிறந்த நாள் சொல்லியிருக்காங்க, போயிட்டு வரேன்ப்பா. எனக்கு அங்கே போய் எல்லா இடம் போய் பார்க்கணும் ஆசையாக இருக்குது. போயிட்டு வரேன்ப்பா. நாளைக்கு நேரமாக வந்துடுவோம்.
என்ன யாழினி, உனக்கு அம்மை கூட சேர்ந்துட்டியோ? சரி, என்னவும் செய்யுங்க. சரி, போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வாங்க. என்ன?
ஆ சரிங்கப்பா. ஆ போயிட்டு நாளைக்கு ஒரு நேரம் வந்துடுவோண்ணே. அன்பு அண்ணன்ட சாப்பாட்டுக்கு சொல்லியிருக்கோம். நாளை மத்தியானம் அதை சாப்பிட்டுடுங்க. நாளைக்கு நேரமாக நாங்கள் வந்துடுவோம்.
நமக்கு கடை சாப்பாடுலாம் பிடிக்காது ஐ. கஞ்சி இருக்கா, அது போதும். நாளைக்கு காலையில மத்தியானம் அதை நான் சாப்பிட்டுப்பேன். அன்பு வேணா கடையில சாப்பிட்டுட்டும்.
அதாங்க, உங்களை பற்றி தான் தெரியுமே. அதான் ஒரு பானை சோறு வடித்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா சூடாக சாப்பிடுங்க. ராத்திரிக்கு தண்ணி ஊற்றி சாப்பிடுங்க. காலையிலையும் நான் காலையிலைக்கு மத்தியானத்துக்கு உங்களுக்கு தாராளம் போதும். கருவாடு கிடக்கு, வேணா கொஞ்சம் சுட்டுக்கிடுங்க. அதில் மோர் மிளகு போட்டிருக்கேன், ரெண்டு வறுத்துக்கோங்க. நாளைக்கு சாப்பிடுங்கண்ணே. நாளைக்கு இந்நேரம்லாம் நாங்கள் வந்துடுவோம்.
ஆ சரி சரி, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி, நீங்க சாப்பிட்றப்ப இல்லைன்னா கிளம்புங்க.
சரி யாழினி, நீ சாப்பிட்ட இல்லை, துணிமணியெல்லாம் எடுத்து வை. என் அம்மாவுக்கும் ரெண்டு துணி எடுத்து வையினே. நான் கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, விளக்கிட்டு கிளம்புவோம்.
ஆ சரிங்கம்மா.
ஆ, எனக்கு அந்த பச்சை சாரி எடுத்து வைனே, நாளைக்கு பிறந்தநாள் கொடுக்க. இப்போ கட்டதுக்கு ஒரு சாரி இருக்குது, அது போதும் என்ன?
ஆ சரிம்மா. அதுக்கு ப்ளவுஸும் அதில் தானே இருக்கு?
ஆமாம் ஆமாம், அந்த சாரி கூட தான் ப்ளவுஸ் எல்லாம் மடித்து வச்சுருக்கேன். பீரோவில் இருக்குது, எடுத்து அந்த பையில், அந்த ஒரு பை மஞ்சள் பை இருக்கு பாரு, அதில் எடுத்து வை என்ன?
ஆ சரிம்மா.
ஆமா, பிறந்த நாளுன்னு போறீங்க, அந்த பிள்ளைக்கு துணிமணி எதுவும் எடுக்கக்கூடாதா? துணிமணி போய் தான் எடுத்துட்டு போங்க என்ன?
இல்லைங்க, துணிமணியெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க. அந்த பிள்ளைகள் நல்லா படித்த பிள்ளைகள், அவங்க அளவுக்கு நமக்கு துணி எடுக்க தெரியாது. அதான் ஒரு 1001 ரூபா 1000 ரூபா திருநாரை பூசி கொடுக்கலான்னு இருக்கேன்.
ஆ ஆமா ஆமா, அதுவும் சரிதான். அவங்க கொடுக்கக்கூடிய துணியெல்லாம் உனக்கு எடுக்க தெரியாது. ரூபாயை கொடுத்தா எதுக்கு ஆகும்ல என்ன?
ஆமாங்க ஆமாம். வாயா அன்பு, வாரியா? நானும் ஏழியும் நாகர்கோயில் போகிறோம். நிக்கிக்கு பிறந்த நாள் நேற்றே உங்கள் சித்தி ஃபோன் பண்ணா, அதான் கிளம்புவோம். சோறு வச்சுட்டேன், சாப்பிடு. நீயும் வாயேன் எங்க கூட.
இல்லம்மா, நான்லாம் வரல, நீங்க போயிட்டு வாங்க. நிக்கிக்கு நாளைக்கே பிறந்தாள் அன்னைக்கு சித்தி சொன்னாங்களே. ஆ சரி, அப்ப நீங்க போயிட்டு வாங்கம்மா, நான் வரலாமா?
ஏன் ஐயா வர வேண்டியதானே, வீட்டில் தானே இருக்க போகிற, வாயேன் போயிட்டு வரலாம், ஒரு நாள் தானே.
இல்லம்மா, நான்லாம் வரல. நல்ல ஒரு வேலையில ஏறிட்டு தான் சித்தி வீட்டுக்கு வரணும். சித்தியை பத்தி ஒண்ணும் இல்ல, சித்தப்பா ஏதாவது நம்மள ஏதாவது நினைக்க கூடாதுல்ல. அதான் நல்ல வேலையில ஏறி நல்ல கெத்தாட்டு தங்கச்சி வீட்டுக்கு வரணும். <laughs> இல்லாம வந்து எதுக்குமா நம்மளெல்லாம் அவங்க ஒரு மாதிரி நினைப்பாங்க. அன்பு, நீ சொன்னது சரிதான் ஐயா. வா, சித்தி கூட பரவாயில்ல பாவம். சித்தப்பா அவரு ரொம்ப திமிரு பிடிச்சவன். நான் வந்தாலும் என்னையே என்னன்னு கூட கேட்க மாட்டான். நீ சொல்றது சரிதான். நல்ல வேலையில ஏறிட்டு அப்புறம் போய்யா என்ன?
சரி அன்பு, அப்போ நாங்கள் கிளம்புறோம் என்ன? சாப்பாட்டுக்கு அப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். சோறெல்லாம் வச்சுட்டேன், உனக்கு வைக்கட்டுமா இப்போ சாப்பாடு? அந்த சாப்பாடு நிறைய தான் வடிச்சிருக்கேன், தண்ணி ஊற்றி வச்சுட்டு போகிறேன். அப்பாவும் நீயும் நைட்டு சோறு பழைய சோறு சாப்பிடுங்க. நாளைக்கு அப்பாவுக்கு அந்த சோறு போதுமா? நீ வேணா மத்தியானம் அந்த சிவகாமி மெஸ்ஸில் போய் சாப்பிட்டுக்கோ என்ன?
சரிம்மா, நாங்க அதை பாத்துக்கிடுவோம். நீங்க இப்ப கிளம்புங்க சீக்கிரம். இப்பவுமே கிளம்பி போனா தான் 4:30 மணிக்கு ஒரு பஸ் உண்டு. அதுல ஏறினீங்கன்னா கரெக்டா இருக்கும். திருநெல்வேலி போய் திருநெல்வேலியில இருந்து நாகர்கோவில் போக எப்படி 8-9 மணிக்குள்ள போய் சேர்ந்துருவீங்க. சீக்கிரம் கிளம்புங்க.
சரியா, அப்போ நான் போய் கிளம்புதேனே.
ஏய் அன்பு, இந்த ரேடியோ பெட்டி என்ன செஞ்ச? பாடவே மாட்டேங்கியா? ரெண்டு பழைய பாட்டை கேட்பேன், கொஞ்சம் சரி பண்ணி தாயேன். நான் ஒண்ணுமே செய்யலையே, அன்னைக்கு போட்டேன் பழைய பாட்டை ஓடிச்சு உடனே அமர்த்திட்டேனே. கொடுங்க என்னன்னு பாக்கட்டு. எல்லாம் சரியா தானே இருக்கு, பிறகு ஏன் பாட மாட்டுக்கு? இந்த ஒயர் விட்டு கிடக்கு அதானே. என்னங்க இப்ப பாடும் பாருங்க.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள்.
இப்ப பாடுதா? ஆஹா, என்ன அருமையான பாட்டு. அப்போ உள்ள பாட்டு அப்போ உள்ள பாட்டு தான், கேட்கவே எவ்வளவு இனிமையா இருக்கு. ஆஹா, ஆட வந்தாள் பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள். ஆஹா, பழைய பாட்டு பழைய பாட்டு தான், என்ன அருமையா இருக்கு கேட்கறதுக்கே. லே என்ன காலையிலே பயங்கர சிரிப்பா இருக்கு, ஃபோன் பண்ணி வர சொன்ன, என்ன விஷயம் சொல்லு. லே அது ஒண்ணும் இல்லல, இந்த சத்யா வீட்டுல இருந்து ஃபோன் வந்துல. சத்யா வீட்லயா? சத்யா வீட்டுல இருந்து எதுக்குல உனக்கு ஃபோன் வந்து? கதையே கேளுல மாப்பிள. இந்த இப்போ கொஞ்சம் மட்டும் ஃபோன் வந்து, நானும் யாருடா ஃபோன் அடிக்க, நீ தான் அடிக்க நினைச்சு பார்த்தா சத்யா வீட்டுல இருந்து ஃபோனு. அப்புறம் சத்யா அம்மா எதுக்கு உனக்கு ஃபோன் அடிச்சு? ஏன் மறுபடியும் தீயில ஏதாவது போய் விழுந்துட்டாங்களா காப்பாத்தணும்னா? அது இல்லல மாப்பிள, அந்த நிகி இருக்கல்ல, அதாவது என் கொழுந்தியா, அவளுக்கு நாளை கழிச்சு பிறந்த நாள்ல, நாளைக்குல, அதுக்கு வேண்டி ஃபோன் பண்ணாங்க. என்னல புதுசா சொல்லுக, பிறந்த நாளுன்னு சொல்லுக, கொழுந்தியான்னு சொல்லுக, எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு அடி வாங்கி தந்துட்டு பேராதுல மாப்பிள. இல்லை மாப்பிள, நான் சொல்லல கொஞ்சம் விவரமா கேளாமல, இல்லை என்ன பேச விடல. அந்த நிகிக்கு நாளைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு ஒரு தோப்புக்கு வந்திருந்தாங்க. அப்ப சொன்னாங்க, என் தம்பி என் கையால உனக்கு ஒரு நாள் சாப்பாடு தரணும்னு ஆசையா இருக்கு, அவ பிள்ளைக்கு பிறந்த நாள் வருது, கொஞ்சம் வருவியா தம்பின்னு கேட்டாங்க. நான் அதுக்கு என்னமா சொல்லுங்கன்னு சொன்னேன். அன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு காலையில ஃபோன் அடிச்சு நாளைக்கு பிறந்த நாள் தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் சரி ஒன் டைம் சொல்ல சொன்னாங்க. ஒரு ஒல்லி, அதுல என்ன காமெடினா, ஒரு ஒல்லியா ஒரு பையன் இருப்பானே, அந்த பையனையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இல்லை நீ தானே ஒல்லியா இருக்க, அதான் உன்கிட்ட சொல்ல சொன்னாங்க. புரியலையே இன்னும் உனக்கு, உன் நம்பர் இல்லையா அவங்கள்ட்ட சொல்லதுக்கு, அதான் அந்த பையன்டையும் சொல்லி அவனையும் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. போதுமான மாப்பிள, நாளைக்கு நம்ம காலையில கிளம்பணும். நான் வரலப்பா, நீ அடி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்ட, எனக்கும் சேர்த்து அடி வாங்கி தரலான்னு பிளான் போட்டுட்ட. நான்லாம் வரல, உன்னை கூப்பிட்டா நீ போப்பா, நல்லா இருப்ப, உன் கோடி கும்பிடு. வாழ மாப்பிள, உன்னை நம்மள கூப்பிட்டாங்க, வா சும்மா போய் பார்த்துட்டு வருவோம்ல. நீ போகக்கூடிய இடத்துல உனக்கு ஒரு பிள்ளை அமையாதுல சொல்லல. எனக்கெல்லாம் ஒன்றும் அமையாண்டா, பேசாம ஈரி, நான் வரலப்பா. டேய் மாப்பிள வாழ, உன்னை விட்டா எனக்கு யாருல இருக்கா, ப்ளீஸ்ல வாழ. உன்னை இப்படி மூஞ்ச தூக்கி வச்சிரு. சரி வந்து தொலையேன். காலை எத்தனை மணிக்கு போகணும்? நம்ம காலையில இங்கிருந்து ஒரு 8:30 மணிக்கு பைக் எடுத்தோம் ஏன், அங்க எப்படி ஒரு 10, 11:30 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். அப்படி ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு அப்படி போகலாம். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன மாப்பிள, எங்க அம்மாட்ட வந்து என்ன சொல்லி நம்ம கூட படிச்ச பையனு கல்யாணம்னு சொல்லிட்டு வருவேன். உன்ட்ட சப்போஸ் எங்க அம்மா கேட்டா நீயும் அப்படியே சொல்லிடு, சரியா? திருநெல்வேலியில கல்யாணம்னு சொல்லிடு.
ஆ சரி, அப்போ நான் ஒரு 8, 8:30 மணி போல கிளம்பி நிற்கேன். என்ன வந்து அப்படியே பிக்கப் பண்ணிக்கோ. ஆ சரில சரி. அப்புறம் வந்து சத்யாவுக்கு ஒரு ஃபோன் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கோம்ல, என்ன நினைக்க நீ? இப்போ வாங்கி கொடுக்கலாமா எப்படி? இல்லை வேண்டாம்ல சந்தோஷ், நீ ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்க. அதெல்லாம் வேண்டாம், பேசாம இரு. நம்ம ஃபஸ்ட்டு அவங்க கூப்பிட்ட மரியாதைக்கு வீட்டுக்கு போவோம், பர்த்டே அட்டன் பண்ணுவோம், நம்ம வீட்டை பார்த்து வருவோம். அதுக்கப்புறம் உள்ளது அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படியெல்லாம் சொல்லுங்க. சத்யாட்ட பேசணும் மேலே தான் பார்க்கேன். சரி அப்புறம் பார்ப்போம். சரி காலையில் கிளம்பிடு, நான் இப்போ போகிறேன். காலையில் பார்க்கலாம் சரியா? ஆ சரி சரி.
என்ன யாழினி, பஸ் ஒன்றையும் காணும். 4:30 மணிக்கு ஒரு பஸ் உண்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இன்னும் காணும்.
இப்போ வருமா பஸ்ஸு? ஆமா, அந்த பனங்கிழங்குலாம் எப்போ வாங்குனீங்க?
அது அந்த பாட்டி, ஒரு பாட்டி வரும்ல எப்பவும், அந்த பாட்டி கொண்டு வந்து இன்னைக்கு. சரி உங்கள் சித்திக்கு ரொம்ப பிடிக்கும் பனங்கிழங்கு, அதான் வாங்கினேன். நல்ல முரட்டு கிழங்கா இருக்கு பார்த்துக்கோ, அவிச்சாலும் நல்ல மாவாக இருக்கும்.
இப்போ வருமா பஸ்ஸு? நம்ம எப்பவும் ஒரு ஊருக்கு நின்னா அந்த ஊருக்கு பஸ்ஸே வரவே வராது. ஆனால் வேற ஊர் பஸ்ஸாக போகும். இதுதான் எப்பவும் ஒரு சோழியாக போச்சு.
ஆமாம், சாப்பாடெல்லாம் எல்லாம் மூடி வச்சியா யாழினி? நான் அடுக்களைக்கு ஒன்றும் போகலை, அப்படியே கிளம்பி வந்து அதோட சரி.
ஆமாம்மா, எல்லாம் நான் மூடி வச்சுட்டேன்.
அது சந்தோஷ் தம்பிகிட்ட சொன்னா வாராங்களோ என்னவோ நமக்கு தெரியல. சரி நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு பிறந்தநாள் முடிஞ்சோடனே சாயங்காலம் இதே நேரத்துக்கு கிளம்பிடணுன்னா பெரிய சித்தி விட மாட்டா, இரி இரின்னு சொல்லுவா. அது நமக்கு வேலை கிடக்கு பத்தியா, வீட்டில் கோழி மாடெல்லாம் கிடக்கு. உங்கள் அப்பா ஒரு நாள்னா பார்த்துக்கிடுவாரு, ரெண்டு மூணு நாள்னா அவரு கவனிக்க மாட்டார், அவரு கதையை பார்த்துட்டு போயிடுவார். அதனால நம்ம ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, கிளம்பிடணுன்னா யாழினி.
ஆ சரிங்கம்மா.